திருமண முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கேன், தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குங்க, கல்யாணமே முடிய மாட்டேங்கிறதுங்க அப்படிங்கிற பிரச்சனையில் யார் உழண்டுகிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருவது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். கல்யாண அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஜாதக ரீதியாகவும் ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ அல்லது குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக கல்யாண அமைப்புகள் கைகூடி வருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. வேறு என்ன விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாகப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. இந்த வெளியூர் பயணங்களுக்காக யாரேனும் முயற்சித்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிக்கான அமைப்புகள் பலமாக உண்டு. அதை நீங்கள் முயற்சிக்கலாம். பன்னிரெண்டாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சார்ந்த தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக முயற்சிக்கலாம். அந்த கான்டாக்ட்ஸ் நல்ல முறையில் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக எங்கெங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் அதுவும் ஒரு சில இடங்கள் உண்டு. முதல் விஷயம் ஆரோக்கியம். மீனம் மீனராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் சில விஷயங்களில் ஓகே, சில விஷயங்களில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதம். முதல்ல நம்ம ஓகே எது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பாக இந்த மாதம் இந்த பூர்வீக சொத்து, பூர்வீகம் சார்ந்து ஏதாவது இஷ்யூஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே அரசல் புரசல கொஞ்சம் பெருசாகி பிரச்சனையாகி அப்படி இப்படின்னு தீர்வை நோக்கி வந்துடும், ரிசல்ட்டை நோக்கி வந்துடும். ஆக பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது மாதிரியான ஒரு நல்ல காலம் இந்த காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக பூர்வீக சொத்துக்கள் உண்டு. இரண்டாவது, இந்த மாதம் சில மீனராசி அன்பர்களுக்கு காதல் அரும்புகின்ற மாதம். லவ்ல விழுவீங்க. ஒரு சிலருக்கு லவ் ப்ரப்போசல்ஸ் கிடைக்கும், ஒரு சிலர் லவ் ப்ரப்போசல் பண்ணுவீங்க, அக்செப்டட் ஆயிரும். ஆக மொத்தத்தில் காதல் கணிகிற காலகட்டம் இக்காலகட்டம். ஜாதக ரீதியாக ஐந்து அல்லது பதினொன்று இந்த ரெண்டுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் உங்களுக்கு இது சார்ந்து மகிழ்ச்சியான செய்தி சுட சுட உண்டு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தம்பதியர்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு சில நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமைகிறது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புத்திரபாக்கியம் சார்ந்து நல்ல மேன்மையான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். திருமண முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கேன், தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குங்க, கல்யாணமே முடிய மாட்டேங்கிறதுங்க அப்படிங்கிற பிரச்சனையில யார் உழண்டுகிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருவது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், கல்யாண அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஜாதக ரீதியாகவும் ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ அல்லது குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக கல்யாண அமைப்புகள் கைகூடி வருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கலைத்துறை சார்ந்து முயற்சித்து கொண்டிருப்பவர்கள், ஏதாவது சினிமாவில் ஜெயிச்சிடணும் அப்படின்னு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கவங்க, அல்லது ஏதேனும் வேலைக்காக முயற்சிச்சு நீங்கள் ஏதோ ஒரு முயற்சியில் ஈடுபடுவீங்க இல்லையா, அது வெற்றிகரமாகுது இல்லை அது ரெண்டாவது விஷயம். ஆனால் வாய்ப்பு கிடைக்கும். எதற்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்களோ அதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அல்லது அது வாய்ப்பு கிடைக்கிற மாதிரியான ஒரு நல்ல கான்டாக்டாச்சும் கிடைக்கும். அதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. குறிப்பாக மூணாம் இடமோ அஞ்சாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சார்ந்து தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், கவலைப்படுறதுக்கான அவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாகப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. இந்த வெளியூர் பயணங்களுக்காக யாரேனும் முயற்சித்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிக்கான அமைப்புகள் பலமாக உண்டு, அதை நீங்கள் முயற்சிக்கலாம். பன்னிரெண்டாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சார்ந்த தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக முயற்சிக்கலாம், அந்த கான்டாக்ட்ஸ் நல்ல முறையில் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக எங்கெங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் அதுவும் ஒரு சில இடங்கள் உண்டு. முதல் விஷயம் ஆரோக்கியம். ஹெல்த்தில் விட்ட குறை தொட்ட குறையா, அதுவும் இப்போ நான் சொல்கிற கெடுபலன்கள் எல்லாமே முதல் ரெண்டு வாரம் எடுத்துங்க, பின் ரெண்டு வாரம் நல்லாயிருக்கும். முதல் ரெண்டு வாரத்தில் மட்டும் கொஞ்சம் உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்தி கொள்வது நல்லது. ஹெல்த் ரிலேட்டடாக அப்பப்போ சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். அதுவும் குறிப்பாக ஆறாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ எட்டாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக ஏற்படும். அப்போ ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும், உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். இரண்டாவது, இந்த மாதம் முதல் ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் சோம்பல் தன்மை, பண்ணிக்கலாம் பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நல்ல விஷயங்களை கூட நீங்கள் முயற்சிக்காததால் தவற விடுவீர்கள். எளிமையாக முடிய வேண்டிய ஒரு விஷயத்தை ரொம்ப கிரிட்டிக்கல் ஆகி பெருசு பண்ணிக்கிடுவீங்க.
இதை தப்பு, இதை குறைச்சிக்கிடணும். சரிங்களா? எட்டாம் இடம் சார்ந்த தசாபுக்தி நடக்குதுன்னா தேவையில்லாத சோம்பல் வரும். அதை இன்னும் குறைச்சிக்கிட வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உறவுகளுக்கிடையில உங்கள் பிடிவாதத்தினால தேவையில்லாமல் முட்டிக்கிடும். அப்போ நான் இப்படிதான் அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் உறவுகள்கிட்ட இறங்கி அனுசரித்து போய்க்கிறது மிக மிக நல்லது. அதை நீங்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிடணும். சரிங்களா? அப்படி வாங்கிட்டீங்கனாலே சிறப்பு அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இது ஒரு அமைப்பு. அதே போல் கணவன் மனைவி உறவில் தேவையில்லாமல் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அப்போது அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அதை பெருசுபடுத்திக்காமல் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நீங்களே பிரச்சனையை பெருசுபடுத்துட்டீங்கன்னா பிரச்சனையாகும். ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த பிரச்சனை பிரிவினைன்னு போயிடும். புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால் அது சின்னதாக இருக்கும்போது அது சின்னதாக விட்டுறணும். அதை பெருசுபடுத்திக்கிற அளவுக்கு நீங்கள் எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன விஷயங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆரோக்கியம் அந்த மாதிரியான அமைப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிற காலகட்டம். உங்கள் கையை மீறி செலவுகள் அதிகரிக்கும். அப்போ வீண் செலவுகளை குறைத்தல் மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? பன்னிரெண்டாம் இடம் சார்ந்தோ அல்லது மூணாம் இடம் சார்ந்தோ தசாபுக்தி போகுதுன்னா உறுதியாக செலவுகள் அதிகரிக்கும். அந்த மாதிரி தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படின்னா குறைச்சிக்கிறது மிக மிக நல்லது. சரிங்களா? ஆக அனைத்து மீனராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.